விக்னேஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கற்பனசுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திரும்ப நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து அடுத்த வருடம் மே பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முடிவடைகிறது ஒரு வருட காலங்கள் குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் நாள் புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு ஆகிறார் இவரோட தன்னுடைய குரு பார்வையான கன்னி வீட்டுக்கும் விருச்சக வீட்டுக்கும் மகர வீட்டுக்கும் தன்னுடைய குரு பார்வையை செலுத்துகிறார் ரிஷப வீட்டில் குரு வரும்போது செல்வ பிராப்தம் அப்படிங்கிறது நிறையா இருக்கும் மிகப்பெரிய நல்ல வளர்ச்சிகள் பேசிக்கா பெண்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாக அமையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் மேசராசிக்கு வருகின்ற இந்த செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு உங்கள் காட்டில் அடைமலையை கொடுக்க போகிறார் ராஜயோகத்தை கொடுக்க போகிறார் இப்போது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க நோட்டிபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸ் இப்போ குரு பயிற்சி பலன்கள் அல்லாமல் அனைத்து உபயோக பயனுள்ள தகவல்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப்பெறுவீர்கள் வழிபாடுகள் பரிகாரங்கள் மற்றும் உங்களுடைய நல்ல ஒரு கரு பயனுள்ள விஷயங்களை வந்து பகிர்ந்து கொடுக்குறதுனால தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள் உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இப்போது பொதுவாகவே கோச்சார ரீதியான பலன் சொல்லும்போது அந்த பலனுடன் சேர்த்து தசாபூத்திகள் நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்கள் சொல்லும்போது மிக துல்லியமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதனால் இப்போது அதற்கான தசாபூத்தி பலன்களை சொல்ல இருக்கின்றேன் நீங்க இதை உன்னிப்பாக கவனித்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுமாறு அதற்கான சூட்சமங்களை உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அடுத்த ஒன்றரை வருடங்கள் குரு குரு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கறதெல்லாம் முழுக்க இந்த காணொலியில விவரமாக தெளிவாக உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றேன் கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் மே ஒன்னாம் தேதி தான் அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை இந்த டிசம்பர் இருபது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறதுக்கு அப்புறம் அற்புதமான பெரிய திருப்பங்களை மேஷராசிக்காரங்களுக்கு இந்த ஒன்றை வருட காலங்கள் மிகப்பெரிய இறுக்கத்துலேருந்து இப்போது இப்போ மிகப்பெரிய தெளிவு உண்டாக்கக்கூடிய அதிசய மாற்றங்கள் ஆச்சரியமான சூழ்நிலைகள் இப்போ வந்துட்டு ராசி குருவுக்குள்ள ராசி வந்து இருந்து குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும் அதை படி மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கும் போது பரணி நட்சத்திரம் இது சுக்கரனுடைய நட்சத்திரம் மொத்த தசாபூத்தி காலங்கள் இருபது வருடம் என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு பத்து வருஷம் எடுத்துக்கிறேன் அதுக்கப்புறம் சூரிய திசை ஆறு வருடங்கள் சந்திர திசை ஒரு பத்து வருஷம் மொத்தம் முப் இருபத்தி ஆறு வருஷங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்கு சுக்கரனுடைய ஆதிக்கத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கும் போது சுக்கர திசை தான் முதல் ஆரம்ப திசையா இருக்கும் இவங்க பொதுவாகவே மேஷ ராசியில் பரணி நட்சத்திரம் தொடர்ந்து இந்த சுக்ரன் ச சூரியன் சந்திரன் திசையை அனுபவிக்கும் போது மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் ஃபர்ஸ்ட் இவங்க படிப்புல இருந்தாங்க அப்படின்னா படிப்போட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க நிறைய ப அவார்ட்ஸு ரிவார்ட்ஸு ரெக்கக்னேஷன் வரக்கூடிய காலகட்டம் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் உம் இதாக இருப்பீங்க மேனாக இருந்தாலும் உமனாக இருந்தாலும் ரொம்ப நல்ல ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் ரெண்டாம் இடத்தில் டிசம்பர் இருபதுக்கு அப்புறம் சனி பயிற்சி ஒரு மிகப்பெரிய அற்புதமான பலன்களும் பெரிய திருப்பங்களும் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துருக்கும் பதினோராம் இடத்துக்கு வருகின்ற இந்த சனி ஆனது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்க ஒன்றரை வருஷம் மிகப்பெரிய இருக்கத்தை வருட காலங்கள் மிகப்பெரிய இருக்கத்துல இருந்துருக்கீங்க இந்த அதிசய மாற்றங்கள் ராசிலேருந்து இருந்து குரு இரண்டாம் இடத்துக்கு வாக்குஸ்தானத்துக்கு போகும்போது மிகப்பெரிய நல்ல மாற்றம் இந்த ஜென்ம குரு விலகிறதுனால நன்மைகள் அதிக அளவுல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வம்பு வழக்கு இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையும் அதே மடத்தி இரண்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கும் போது ஏற்கனவே ஏதாவது எதிரியோ நோயோ கடனோ இருந்ததுன்னா அது இப்ப நிவர்த்தி ஆகும் நோய் வாய்ப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா நோயில இருந்து விடுபடக்கூடிய விஷயங்களும் எதிரிகள் இருந்தாலும் எதிரிகளை துணிஞ்சு அழிக்கக்கூடிய விஷயங்களும் கடன்கள் அதிகரிக்கும் போது கடன் சுமைகள் கண்டிப்பாக குறையக்கூடிய பிராப்தமும் இரண்டாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும் போது வம்பு வழக்கு கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை அப்படிங்கறதெல்லாம் நிறைய கொடுக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸை கொடுக்கும் அந்த அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இப்ப சரியாக கூடிய காலகட்டம் அதுக்கு தான் நீங்க இப்ப போறீங்க அதுக்கப்புறம் மாங்கல்யஸ்தானம் அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுடைய கணவனாக இருக்கும் போது மனைவிக்கோ ஏதோ பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்கள் அது நிவர்த்தி ஆகும் திருமணம் ஆனவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது இப்போ கை கூடி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தனத்திலையும் குடும்பத்திலையும் வாக்குலையும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு உங்க வாக்கு இது வரைக்கும் கேட்காம இருந்தாங்க நான் சொல்றதே கேட்காம இருக்காங்க எங்க அப்பா அம்மா கூட என் விஷயத்த காது குத்து கேட்கல அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல கேட்பாங்க அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்த்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் போது புதிய முயற்சிகளை தொழில் முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது இருக்கும் ஒரு நல்ல ஒரு மனோபாவம் மாறக்கூடிய விஷயங்கள் இப்போ அமையும் மனதளவில் சித்திரவதை செய்து கொண்ட மிகப்பெரிய விஷயத்துக்கெல்லாம் இப்போ இப்ப தெளிவு கிடைக்கக்கூடிய விரைந்து முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் அமையும் அடுத்தது செவ்வாய் திசை இருபத்தி ஆறு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் திசையில வீடு மனை யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஸ்தான பிராப்தம் இருக்குது வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குவீங்க மிகப்பெரிய நல்ல வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும் ஏற்கனவே ஒரு பில்டிங் கட்டி வச்சுருக்கேன் அதை வந்து எதனா ரினோவேஷன் பண்ணணும் அப்படின்னா இப்போ ரெனவேஷ் பண்ணுவீங்க அதாவது புது வீடாக மாத்துவீங்க பழைய வீட்டை அதே மாதிரி பழைய சொத்தை உங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சுன்னா இப்போ பூர்வீக வழியில் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த செவ்வாதிசையில இருக்கு பூர்வீக வழியில் உள்ள சகோதர சகோதரிகள் ஏதாவது தடைகள் பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் செவ்வாதிசையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைச்சி நல்ல முன்னேற போகிறீங்க இளைய சகோதர வழியில் சகோதரி வழியில் நல்ல ஒரு சப்போர்ட் நல்ல ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைகளுக்கு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஆர்மி மில்ட்ரி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா சூப்பரான நல்ல மாற்றங்கள் கிடச்சி மிகப்பெரிய ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய செவ்வாய் திசையாக இது கண்டிப்பாக உருவாகும் அடுத்தது ராகு திசை முப்பத்தி மூணு வயசுல இருந்து ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த ராகு திசையானது உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் சில பேருக்கு அசுபத்தை காரணம் என்னன்னா உங்க ஜாதகத்துல ராகு எப்படிப்பட்ட நிலையில இருப்பார் அப்படிங்கறது முதல்ல பார்க்கணும் ராகு திசை இல்லை நன்மையா இருக்குங்க யோகமா இருக்குங்க அப்படின்னா அனை அனைத்து வகையிலுமே வெற்றி உத்தியோகத்துல லேட்டா மேரேஜ் ஆகுன்னா இப்ப நல்ல மேரேஜ் கிடைக்கும் நிறைய பேத்த நீங்க பண்ணுவீங்க அந்த மாதிரி ராகு திசையில மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் இல்ல ராகு திசை எனக்கு அவயோகியா இருக்குங்க பிரச்சனையாவே கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்துல ராகு இருக்கிற இடமும் ஆதிபத்தியம் கரகத்துவம் மிக மோசமான நிலையில மட்டும் இருந்தா மட்டுமே ராகு திசை மிக மோசமான பலன்களை கொடுக்கும் பிரம்மாண்டத்தையும் கொடுப்பாரு தோண்டியும் புறதிப்பாரு அந்த மாதிரி ராகு வந்து முடி எதுவுமே முடியாமல் இல்லை உங்கள ஹையஸ்டுக்கு கொண்டு அவர் அவர்தான் லோயஸ்ட்டுக்கு கொண்டு அவர் அவர்தான் ஹை ப்ரெஷருக்கு கொண்டு போகிறதும் அவர் தான் பெரிய பெரிய ஒரு செலப்ரிட்டிஸ் நல்ல புகழ் பெறக்கூடியவங்க அவங்க எல்லாம் ராகு திசையை மீட் பண்ணாம வரமாட்டாங்க பெரிய ஹீரோ ஹீரோயினா ஆகணும் அப்படின்னா கூட இந்த ராகு திசையோட துணை கண்டிப்பாக வேண்டும் அதே மாதிரி உங்களோட உத்தியோகத்துல பெரிய டாப் லெவல்ல வர்றது தொழில்ல பெரிய டாப் லெவல்ல வர்றது அப்படிங்கறது எல்லாம் ராகு திசையில சில பேத்துக்கு நடந்துடும் இந்த ராகு திசை மிகப்பெரிய உச்சாணியை ராஜயோகத்தை சில பேர்த்துக்கு கொடுக்கும் இல்லைங்க எனக்கு ராகு திசை கொடுக்கலன்னா உங்களோட ஜனகால ஜாதகத்தை செக் பண்ண பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது தெரியும் அதுக்கான வழிபாடுகள் ஜனன கால ஜாதகத்தை ஆய்வு செய்து மிக துல்லியமான வழிபாடுகள் உங்களுக்கு சொல்லி கொடுப்போம் குரு திசை ஐம்பத்தி ஒரு வயசுல இருந்து அறுபத்தி ஏழு வயசு இருக்கும் சில பேர்த்துக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இந்த குரு திசை பண்ணும் குரு திசை இப்போது ரெண்டாம் இடத்துக்கு த தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு மாறுறதுனால உங்களுடைய ஜாதகத்துலேயும் குரு எப்படி இருக்காரோ அதை பொறுத்தும் பலன் கொடுக்கும் குரு உங்களுக்கு நல்ல ஒரு தான பிராப்தத்தில் வர்றதுனால குரு ரெண்டாம் இடத்துக்கு வரவங்க தனத்தை அள்ளி அதிகமாக ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் கொடுப்பார் அடுத்தது என்ன கொடுப்பாரு அப்படின்னா நல்ல குடும்பத்தை அமைப்ப கொடுப்பாரு சந்தோஷமான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும் இது எல்லாமே குரு திசையில உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும் அதே மாதிரி அந்தவழி சொத்துக்கள் வராம இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும் இப்போ இந்த குரு திசையில சுபிட்சமான வாழ்க்கையை நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க தரித்திரம் என்றதை விலகி போகக்கூடிய காலகட்டம் நல்ல கல்வி பேங்க் பேலன்ஸ் நகை பணம் அப்படிங்கிறதெல்லாம் உயிரும் ஒரு சின்ன கிராம் தங்கமாவது வாங்கிடுவீங்க அந்த மாதிரி ஒரு ஸ்தான பிராப்தம் இப்போ குரு திசையில உங்களுக்கு கண்டிப்பாக குரு வந்து சுக்கரனுடைய வீட்டிலே வர்றதுனால நல்ல ஒரு மணி ஃப்ளோ அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும் நல்ல ரிலீஃப்னஸ் கிடைக்கும் மன அழுத்தத்துல இருந்து முழுமையான விதமான மன அழுத்தத்துலேருந்து விலகி போவாங்க நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக உருவாகும் அடுத்தது சனி திசை அறுபத்தி ஏழு வயசுலேருந்து எண்பத்தாறு வயசு வரைக்கும் இந்த சனி திசை உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படி கொடுக்கும் பதினோராம் இடத்துல சனி இருக்கும்போது உங்களுடைய ஜனன காலத்தொட்டி சனி நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை எல்லா துறையிலுமே கொடுத்துருவார் நல்ல பணம் பதவி புகழ் செல்வாக்கு சொல்வாக்கு உங்களுடைய மகன் மகளுடைய நல்ல வாழ்க்கை பிராப்தம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் இல்லைங்க ஜாதகத்தில் சனி நல்ல இடத்துல இல்லை அப்படின்னா மட்டுமே ஜாதகத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது ஃபிஃப்டி பர்சன்ட் கெட்டது கொடுக்கும் அது எவ்வளோ டிகிரிஸ் இருக்கா அது பார்த்து தான் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் அப்புறம் சனி திசை பொதுவாகவே பதினோராம் இடத்துல கோச்சாரப்படி இருக்கும் போது அது எயிட்டி பர்சன்ட் நடக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு வரும்னா சந்திரன் நல்ல நிலைமையில உங்க ஜாதகத்துல இருக்கும்போது பௌர்ணமி சந்திரனாக லக்னாதிபதி மறையாமல் நல்ல ஒரு இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பா இந்த சனியானவர் அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது மாட்டுங்க சனி திசையில மட்டும் ஒருத்தர் வீடு வாசல் வாங்கி வச்சுருக்குறாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க கோல்டு வாங்கி வச்சிருக்காங்கன்னா அந்த சனி திசை முடியறதுக்குள்ளேயே அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னா அடுத்த வர திசைகளால் பரம்பரை பரம்பரையாக அந்த சொத்து அந்த இது யாராலையுமே வாங்க முடியாது பிடுங்கவும் முடியாது எந்த ஒரு விஷயத்தையும் வா எடுக்கவும் முடியாது அப்படிப்பட்ட நிரந்தரமான விஷயமாக சனி திசை உங்களுக்கு அள்ளி கொடுத்து விடும் அடுத்தது புதன் திசை எண்பத்தாறு வயசுலேருந்து நூற்றி மூணு தொண்ணூத்தொம்போது வயசு வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா இது பரணி நட்சத்திரத்துக்காக மேஷத்துக்கு புதன் அப்படிங்கும் போது ஒரு சில கவலைகள் சங்கடங்கள் வம்பு வழக்குகள் அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு கிடைக்கும் ஆனால் ஆரோக்கியத்துல மேம்பாடுகள் நீங்கள் யோசிக்கணும் ஆரோக்கிய விஷயத்துல க ரொம்ப கண்டிப்பான நிலையில இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய மகன் மகளுக்கு உங்களோட தொழில எடுத்து கொடுப்பீங்க அவங்க கண்டிப்பா அதை எடுத்து நடத்துவாங்க மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்க குடும்பத்தாருக்கு அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு இருக்கும் குரு வரும்போது உங்கள் காட்டில் மழை இருந்தாலும் சனி திசை அளவுக்கு சில பேர் சனி சரியில்லை தசா சரியில்லைன்னா புதன் திசையில் அள்ளி கொடுக்கும் சனி நல்லா இருந்ததுனால் சில பேருக்கு புதன் திசை நல்லது கொடுக்காது ஆனால் பொதுவாகவே புதன் திசை பெரிய கெட்டது பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லை அனுபவத்தை அதிகமாக கொடுப்பார் யார் எவங்க எப்படி நல்லவங்களா கெட்டவங்களா என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவுத்திறனை கொடுக்கக்கூடியது புதன் திசை ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் வித்தையை கொடுக்கக்கூடியவர் இது உங்க குடும்பமே தான் அனுபவிக்கும் இது மூலியமா உங்க எக்ஸ்பீரியன்ஸ கைட் பண்ணி மத்தவங்களுக்கு பண்ணுவீங்க அது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் தொழில லாபத்தை கொடுக்கும் அதுக்கு ஒரு சங்கடங்களை கொடுத்து அதன் அனுபவத்தை கொடுத்து மிகப்பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும் புதன் திசை மிகப்பெரிய அளவுல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துவிடும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை அப்படி என்னன்னா புதன் திசையில உங்களுக்கு உடல்நிலையும் மனநிலையும் தவறு அப்படின்னு சொல்லுகின்ற விஷயங்களை பண்ணாமல் இருப்பதே மிகப்பெரிய வெளிச்சத்துக்கு அது போகும் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் அது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை இந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்க ராசி பரணி நட்சத்திரத்துக்காரங்க சுக்கரஹோரையில போயிட்டு விளக்கேற்றி வந்தால் வெள்ளிக்கிழமை சுக்கரகோலையில மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது சுக்கரஹோரை ஒன்று டு ரெண்டு மதியம் இருக்கும் அப்போ விஷ்ணு பகவானுக்கு வேண்டி விஷ்ணு பகவானை வேண்டி நாராயணனை வேண்டி மாட்டுக்கு வாழைப்பழம் கொடுத்துட்டு வாங்க ரொம்ப நல்லது கொடுக்கும் அதே மாதிரி இவங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப இன்றையமையாது இந்த வரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மனநிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற என் பெருமான் மகா வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம்